ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் துவையல். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் தோல் சீவி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து எண்ணெயில் வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றி இதை நாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூட பார்த்திங்கன்னா மல்லி இலை வந்து ஒரு கொத்து அதையும் சேர்த்து நல்லா ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு பார்த்திங்களா. இதை தனியாக நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஒவ்வொரு ஸ்பூனு, நாலு வரமிளகா, ஜீரகம் ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா இதையும் தனியாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி அதில் சேர்த்திக்கலாம். தனித்தனியாக தான் ஃப்ரெண்ட்ஸு சேர்த்தணும், சரிங்களா? ஒட்டுக்கா சேர்த்தனா அந்த கா அந்த தோல் வந்து சரியாக வறுபடாது, வணங்காது. இதையும் தனியாக வறுத்து அது கூட சேர்த்திக்கோங்க. வரமிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் வறுபட்டுருச்சு. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல், ஒரு தக்காளி இல்லைன்னா ரெண்டு தக்காளி உங்களுக்கு தேவையானதுக்கு போட்டுக்கோங்க. போட்டு இதை தனியாக நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வணக்கி. பீர்க்கங்காய் துவையல் உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ஹெல்த்தியானது, செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து ரெண்டு தேங்காய் பத்தை இறக்கையில் நல்லா ஃப்ரை பண்ணி இறக்கையில் போட்டு ஒரே ஒரு வணக்கம் வணக்கி நாம் அதை அரைச்சி வச்சுருக்கிறது கூட சேர்த்திக்கலாம். முன் ஏற்கனவே வணக்கி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்தி ஒட்டுக்கா மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து ஒரு பத்து பல் தேங்காய், ஒரு பத்து கீத்துன்னு வைங்களேன், நல்லா பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்து சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கி இந்த மிக்சியில் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, எல்லா இதையும் வணக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இது கூட சேர்த்து நாம் வந்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் கரகரப்பாக. தேவையான அளவுக்கு உப்பு இது கூட சேர்த்திக்கோங்க. இது கூட அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி நல்லா கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடுகு உளுத்தம் பருப்பும் பெருங்காயமும் கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் கொட்டிடலாம்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி, சாப்பாடு மூணுக்குமே இது வந்து சரியான மேட்சிங்காக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த தோலை வச்சு நம்ம சட்னி செஞ்சுருக்கோம். பீர்க்கங்காய் தோலை வச்சு. பீர்க்கங்காயில் எதுவுமே வேஸ்டேஜ் ஆகாது. இது டேஸ்ட்டு குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பீர்க்கங்காய் சாப்பிடாது. இது சட்னியாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.